அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாண்டு திட்டங்கள் டிஎன்பிஎஸ்சி இப்போ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் ரீசெண்டாக ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணி எந்த சோர்ஸில் படித்து நம்ம அந்த டாப்பிக்கை கவர் பண்ணுறது, அது ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இந்த ரீசெண்டாக கேட்ட அந்த கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். குரூப் ஒனில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, குரூப் ஃபோரில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, அப்புறம் combine technical service diploma I T I level அதில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் நம்ம முக்கியமான T N P S C group one, group two, group ஃபோரில் கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கொஷினையும் பார்ப்போம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் அடைந்த வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க. இது வந்து லெவன்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் எட்டு இந்திய பொருளாதாரம் அதில் இருக்கும். அதில் வந்துட்டு என்னென்னா, வளர்ச்சி இலக்கு எட்டு புள்ளி ஒன்று சதவீதம், எட்டப்பட்டது ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் அப்படின்னு இருக்கும். பட் நமக்கு அஃபிஷியல் ஆன்சர் கீழேயே எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இலக்கு அடையப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் தப்பாக இருக்குது. பட் நம்ம அந்த டிஎன்பிஎஸ்சி கெரியர் சர்வீஸில் விட்ட அந்த நோட்ஸில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியலில் பார்த்தோம்னா ஐந்தாண்டு திட்டங்கள் வளர்ச்சி விகிதத்தில் அதில் கரெக்டாக இருக்குது. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு, இலக்கு ஒன்பது சதவிகிதம். இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. இது இந்த டாபிக் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கொஷின் குரூப் ஃபோரில் கேட்டது, கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் அறுபத்தி ஒன்பதாவது திட்டக்காலம் ஆண்டு திட்டம் அல்லது திட்ட விடுமுறை காலம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் சீனா பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இரண்டு பெரிய மோதல்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி, ஏயும் ஆறும் சரி, ஆனால் ஆறு என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். இது பார்த்தோம்னா five year plan models source வந்துட்டு லெவன்த்து பொருளாதாரம் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் தான் இந்த இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி தான் இத்திட்டத்துக்கு விடுமுறை திட்டத்திற்கான முதன்மையான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இதனுடைய காலம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் இது திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ரமேஷ் சிங் புக்கில், நம்ம ஸ்கூல் புக்கில் பாகிஸ்தானுடைய வாரம் தான் கொடுத்துருப்பாங்க. பட் ரமேஷ் சிங் புக்கில் டீட்டெயிலாக சைனாவோட போரும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தனிச்சிறப்பு பூஜ்ஜிய பற்றாக்குறை நிதியாக்கம். இதற்கான பண மூலங்கள் இந்திய ரிசர்வ் வங்கியினால் அரசின் பயன்பாட்டிற்கு உருவாக்கப்படும் நிதி, இது கரெக்டு. வங்கிகளின் வைப்பு தொகையினால் உருவாக்கப்படும் கடன் உருவாக்கம், இதுவும் கரெக்டு. பொதுமக்களிடமிருந்து பெறும் பணம், இது வராது. அரசு சாரா நிறுவனங்கள் மூலம் பெறப்பட்ட பணம், இதுவும் வராது. அதனால் ஆப்ஷன் சி.
இது வந்துட்டு கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் கேட்ட கொஷின்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதில் கேட்ட கொஷின். அடுத்து அது இல்லாமல் சில முக்கிய கொஷின்ஸு பார்ப்போம். முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? விவசாய உற்பத்தியை அதிகரிக்க விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் பிளான் வந்துட்டு விவசாயத்தில் தான், வேளாண்மையில் தான் முக்கியத்துவம் செலுத்தினாங்க. இது சில மாற்றங்களுடன் ஹரோடோமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இது கரெக்டு. அது மகல்நோபிஸ் மாதிரி பின்பற்றப்படுது. இது வந்துட்டு மூன்றா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு தான் மகல்நோபிஸ் வரும். அதனால் ஆப்ஷன் பி. இது வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிலிம்ஸில் கேட்ட கொஷின். இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஹரோடோமர் மாதிரியே தான் ஃபஸ்ட் முதல் ஐந்தாண்டு திட்டம் பின்பற்றப்பட்டது. இதன் முதன்மை நோக்கம் வேளாண்மை முன்னேற்றமாகும். பிசி மகல்நோபிஸ் வந்துட்டு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு வரும். அதனால் அது நம்ம ரிஜெக்ட் பண்ணணும். அடுத்து பின்வரு பின்வருவனவற்றுள் எது சரியானவை? சமத்துவ முன்னேற்றம் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமாகும். இது தவறு. அதிவேகமான, நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சியை பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். இது கரெக்டு. அதனால் ஆப்ஷன் பி. இது லெவன்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் எட்டு எல்லாருக்கும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் இது. முக்கியமான நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. அதுதான் நமக்கு இருக்கும். விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, அதிகமான நிலையான அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி. அடுத்தது பின்வருவனவற்றுள் பத்தாண்டு காலத்தில் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு. திட்ட காலத்தில் எழுபத்தைந்து விழுக்காடாக கல்வியறிவில் உயர்வு. இது வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். இது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தேசிய எழுத்தறிவு இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டுக்குள் எழுபத்தைந்து சதவிகித எழுத்தறிவு விகிதத்தை அடைவதை நோக்கமாக கொண்டது. அடுத்தது நேரு மகல்நோபிஸ் திட்ட மாதிரி பின்வரும் யுக்திகளை வலியுறுத்தியது. இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். அதிக சேமிப்பு வீதம், கனரக தொழில்களுக்கு முன்னுரிமை, புதிய தொழிலுக்கு பாதுகாப்பு. இது மூ மூணு கரெக்டு. இறக்குமதி மற்றும் பதிலீட்டு ஊக்கமின்மை இது வராது தவறு. அதனால் ஆப்ஷன் சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. சர் அர்தேசிர் தலால் அவர்கள் தலைமையில் தான் ஒரு திட்டத்துறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க.
இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். அடுத்தது பின் வருவனவற்றை பொருத்துக. ஆப்ஷன் ஏக்கு வந்து முதலாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன சொல்லுதுன்னா அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்கள். ஏன்னா அந்த இண்டிபெண்டன்ஸ் டைமில் நமக்கு வேளாண்மையில் தான் நம்ம ரொம்ப பின்தங்கி இருப்போம், அதனுடைய தேவைகள் அதிகமாக இருக்கும். அதனால் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வேளாண்மையில் கவனம் செலுத்தணும். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அது என்னென்னு பார்த்தோம்னா பொருளாதார நிலைத்தன்மை. அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் சுய உருவாக்க பொருளாதாரம். இது நம்ம ஸ்கூல் புக்கில் இதுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். லெவன்த்து பொருளாதாரம் பாடம் எட்டு இந்திய பொருளாதாரம். இதில் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்னென்னா வேளாண்மை முன்னேற்றம். இதை நம்ம மேட்ச் பண்ணோம்னாவே ஆப்ஷனை கரெக்டாக போட்டுடலாம். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் என்னென்னு பார்த்தோம்னா தொழில் முன்னேற்றம். அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்து. இது ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. பட் டிஎன்பிஎஸ்சி அப்படி ஆப்போசிட்டில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷனை பொருத்தும் போது அதுதான் கரெக்டாக வரும். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு நோக்கங்கள் நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைவது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.